வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொள்ளு பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கொள்ளு பருப்பு ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பயிர் வகை. இது புரதம், நார்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் பல தாது பொருட்களை கொண்டிருக்கு. உடல் எடையை குறைக்கிறதுக்கு, சர்க்கரையினுடைய அளவை ரத்தத்தில் கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்வதற்கு, சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கு என்று பலவிதமான மருத்துவ நன்மைகளை கொள்ளு பருப்பு கொடுக்குது. அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, கொள்ளு பருப்பினுடைய இன்னும் சில மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்முடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைய வைக்கிறதுக்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கலாம். உடல் எடையை குறைக்கிறதுல மிக முக்கிய சிறந்த இயற்கை உணவுகளில் ஒன்றாக கொள்ளு பருப்பு இருக்குது. நமது நாட்டில் பண்டைய காலத்திலிருந்தே உடல் எடையை குறைக்கிறதுக்கான உணவாக நிறைய பேருக்கு வந்து கொள்ளு தானியம் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. கொள்ளு தானியம் நன்றாக பொடி செஞ்சு அதை தினமும் காலையில் நம்ம வெறும் வயிற்றில் வந்து பார்த்தோம்னா தினமும் காலையில் நீரில் கலந்து நம்ம குடிக்கும்பொழுது வெகு சீக்கிரத்தில் உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள்லாம் நமக்கு வந்து கரைந்து நமக்கு ஆற்றலாக மாற்றப்படும். ஸோ அந்த கொழுப்புகள் கரைந்து எனர்ஜியாக மாறும்பொழுது நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைச்சிக்கலாம். ஏதாவது ஒரு உணவு வேலையில் மற்ற உணவுகளை தவிர்த்துட்டு முளை கட்டிய கொள்ளு தானியங்களை நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உடல் எடை வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு விரைவில் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்துக் கொண்டு கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கலாம். அஜீரணம், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கலாம். ருசி மிகுந்த உணவுகள், அந்த டேஸ்டி ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம நன்றாக சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு நெஞ்சு பகுதியில் எரிச்சல், புளித்த ஏப்பம் போன்றவையெல்லாம் ஏற்படும். ஸோ இது வந்து அஜீரணம், அது அசிடிட்டிக்கான அறிகுறியாக இருக்கும். மேலும் வயிற்றில் சாப்பிட்ட உணவுகளை செரிக்க உதவக்கூடிய அமிலங்கள்லாம் சரிவர உற்பத்தி ஆகாது. அப்போது வந்து சாப்பிட்ட உணவு வந்து மீண்டும் தொண்டைக்கு தள்ளப்பட்டு வாந்தி வருவது போன்ற உணர்வு இருக்கும். ஸோ இது வந்து ஆசிட் ரீஃப்ளக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் தினமும் காலையில் மற்ற எந்த ஒரு உணவையும் சாப்பிடுவதற்கு முன்பாக வெறும் வயிற்றில் முளைவிட்ட கொள்ளுப்பருப்பு அல்லது கொள்ளுப்பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூப்பெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது இந்த மாதிரி அசிடிட்டி பிரச்சனை வந்து நீங்கும். செரிமானம் சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே அது வந்து தீர்ந்து போயிடும். ஸோ இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பொருமல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு என எதுவுமே இருக்காது. அஜீரணம் தொடர்பான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு கொள்ளு தானியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜலதோஷம், ஜுரம் நீங்கி போவதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கலாம். ஜலதோஷம் மற்றும் ஜுரம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே ஏற்படுவது சகஜமான ஒன்று தான். ஸோ மனிதர்களினுடைய உடலின் நோய் எதிர்ப்பு திறன் அது வலுவிழக்கும் போது இந்த மாதிரி ஈஸியாக நோய் வந்து நம்மளை அட்டாக் பண்ணிடும். இந்தியாவினுடைய பாரம்பரிய மருத்துவமான ஆயுர்வேதத்தில் ஜுரம் மற்றும் ஜலதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் கொள்ளு ரசம் அல்லது கொள்ளு பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூடான உணவுகளை அதிகம் சாப்பிடும்போது ஜலதோஷம் மற்றும் ஜுரம் போன்றவை வெகு சீக்கிரத்தில் குணமாவதோடு இந்த நோய்களால் நம்மளுடைய உடல் இழந்த அந்த பலத்தையுமே நம்ம திரும்ப மீட்டுக் கொள்ளலாம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த எனர்ஜியும் திரும்ப மீட்டுக் கொள்ளலாம். ஜலதோஷம், ஜுரம் போன்ற மாதிரி சின்ன சின்ன நோய்களை நமக்கு வராது, நம்ம நலமோடு இருக்கலாம். அதுக்கு நம்ம கொள்ளு பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சிறுநீரக கற்கள் நீங்கி போவதற்கு கொள்ளு பருப்பு நம்ம எடுத்துக்கலாம். கால்சியம் ஆக்சலேட் எனப்படக்கூடிய தாது பொருள் நமது சிறுநீரகத்தில் அதிக அளவு சேர்ந்து விடும்போது சிறுநீரகத்தில் கல்லாக மாறி நமக்கு கடும் துன்பத்தை தரும். கொள்ளு தானியங்களை அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கு இயற்கையாகவே சிறுநீரக கற்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லாமலேயே போயிடும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. கொள்ளு தானியங்களில் இரும்பு சத்து மற்றும் பாலிஃபினால் வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்கு. இவை இரண்டும் சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கு பெருமளவு உதவி புரியுது. எனவே தினமும் நீங்கள் இரவில் சிறிதளவு கொள்ளு தானியங்களை ஒரு கிண்ண நீரில் ஊற வச்சு மறுநாள் அந்த கொள்ளு தானியத்தை நீங்கள் வெறும் வயிற்றில் பச்சையாக சாப்பிட்டு வரணும். ஸோ சிறுநீரக கற்கள் ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள் இந்த மாதிரி முறைகளில் கொள்ளு பருப்பு சாப்பிட்டு வரும்போது சிறுநீரக கற்கள் வெகு வேகமாக கரையிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். சிறுநீரக கற்கள் உருவாகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்து நீங்கள் கொள்ளு தானியத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். மலச்சிக்கல் தீர்வதற்கு கொள்ளு தானியத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம். காலையில் எழுந்ததும் கழிவறையில் வந்து பலரும் மலம் கழிக்கிறதுக்கு படாத பாடுபடுவாங்க. இது பொதுவாக மலச்சிக்கல் பிரச்சனைக்கான அறிகுறி தான். மனிதர்களினுடைய உடலில் வயிறு மற்றும் குடல்கள் ஒரே நேர்கோட்டில் இல்லாத போது மலமாக மாறி இருக்கக்கூடிய திடக்கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஆசாவாய் குடல் வந்து சுருங்கி விரிவதற்கு சிரமப்படும். இதை தான் நம்ம மலச்சிக்கல் அப்படின்னு சொல்கிறோம், கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொள்ளு தானியங்களில் நார் சத்து அதிகமாக இருக்கு. இப்போ ஃபைபர், அது அந்த நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா தான் நமக்கு எல்லாம் மலச்சிக்கல் ஏற்படுது அப்படின்றது அர்த்தம். ஸோ நார் சத்து நீர் சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது மலச்சிக்கலை சரி பண்ணிக்கலாம். அதனால் கொள்ளு தானியத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிறீங்க, கொள்ளு சூப்பு, முளைக்கட்டிய கொள்ளு பருப்பெல்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். கொலஸ்ட்ரால் நீங்கி போவதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கலாம். LDL அப்படின்ற அந்த கெட்ட கொழுப்பு வகைகள் நமது ரத்த நாளங்களில் படிகிறத முன்னாடியே தடுக்கக்கூடியதாக கொள்ளு தானியம் இருக்குது அப்படின்றத வந்து மருத்துவ ஆய்வுகளை தெரியப்படுத்துறாங்க. ஊற வைக்கப்பட்ட கொள்ளு தானியங்களை தினந்தோறும் 2 வேளை சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு அவர்களினுடைய ரத்த நாளங்களில் படித்திருக்கக்கூடிய LDL கொழுப்பு சத்துக்கள் கொள்ளு பருப்புகள் இருக்கக்கூடிய லிப்பிட் அப்படின்ற அந்த குறைந்த அளவு கொழுப்பு சத்தால முழுவதுமாக வெளியேற்றப்பட்டு உடல் நலனை வந்து மேம்படுத்துகிறது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த கொலஸ்ட்ரால் வந்து ரத்த நாளங்களில் படியாமல் இருக்கிறதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்திற்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். இதனால் இதய துடிப்பும் சீராக இருக்கும், ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். கண் நோய்கள் குணமாகுவதற்கு கொள்ளு தானியத்தை பயன்படுத்தலாம். மழைக்காலங்களில் கிருமி தொற்றுகளால் மெட்ராஸ் ஐ எனப்படும் கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் பலருக்கும் ஏற்படுகிறது. இந்த நோய் ஏற்பட்டுச்சுன்னா கண்களை திறக்க முடியாமல் மிகுந்த அவஸ்தை மற்றும் எரிச்சல் வந்து கண்களில் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி டைமில் கொள்ளு தானியத்தை எடுத்துக்கலாம், அதை பயன்படுத்தலாம். கொள்ளு தானியத்தில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அதிகம் இருக்கு. எனவே கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் தாக்கம் ஏற்பட்டவர்கள் இரவில் கொள்ளு தானியங்களை ஒரு கிண்ணம் நீரில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த நீரை எடுத்து நம்மளுடைய கண்களை வந்து நம்ம வாஷ் பண்ணணும். ஸோ அந்த தண்ணீரில் வந்து கழுவிட்டே வந்தோம் அப்படின்னா கண்களினுடைய எரிச்சல் நீங்கி கண்களில் இருக்கக்கூடிய அந்த நோய் தொற்று கிருமிகள், அந்த கன்ஜெக்டிவைட்டிஸ் நோயை ஏற்படுத்தக்கூடிய அந்த கிருமிகள்லாம் அழிந்து விரைவில் கண்களினுடைய நலம் வந்து மேம்பட ஆரம்பிக்கும்.
நீரிழிவு நமக்கு வந்து கட்டுப்பாடோடு இருக்கிறதுக்கு, அந்த பிளட்டில் வந்து சுகரோடைய அளவு வந்து கண்ட்ரோலாக நம்ம வச்சுக்கிறதுக்கெல்லாம் கொள்ளு தானியத்தை நம்மளுடைய உணவுகளை நம்ம சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த இயற்கை உணவாக கொள்ளு தானியங்கள் இருக்குது. கொள்ளு தானியங்களில் ஹைப்பர் கிளைசிமிக் எதிர்ப்பு வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்குது. அதனுடன் இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை குறைக்கக்கூடிய வேதிப்பொருட்களுமே கொள்ளு தானியங்களில் அதிகம் நிரம்பியிருக்கு. கொள்ளு சூப் அல்லது கொள்ளு தானியங்களால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை தினமும் நம்ம ஒரு முறை அல்லது 2 நாளைக்கு ஒரு முறை நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட்டு வரும்போது அவர்களுக்கு நார்சத்து அதிகம் கிடைக்கப்பெறும். ஸோ அவர்களினுடைய ரத்தத்தில் இன்சுலினுடைய சுரப்பு அதிகரிக்கப்பட்டு சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு கொள்ளு தானியம் ஹெல்ப் பண்ணும். எனவே கொள்ளு தானிய உணவுகளை சுகர் பேஷண்ட்ஸ் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கு கொள்ளு தானியம் அவங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு கொள்ளு பருப்பு அவங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய வலி அப்படின்றது பெண்கள் மட்டுமே வந்து உணர்ந்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஒரு சில பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் முறையற்று வருவதோடு அதீத ரத்தப்போக்கும் மிகுந்த வலியும் வந்து ஏற்பட்டு அவர்களை அது வந்து வெகுவாக களைப்படைய செய்ய வைக்கும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகள் அவதியுறக்கூடிய பெண்கள் வந்து கொள்ளு பருப்பை கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அடிக்கடி சாப்பிட வேண்டும் அப்படின்றத நமது பாரம்பரிய மருத்துவ நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. கொள்ளு தானியங்கள்ல அதிக அளவில் இரும்பு சத்து இருக்குது. இது பெண்களினுடைய அந்த மாதவிடாய் காலத்தில் அதீத ரத்தப்போக்கு ஏற்படுவதால் உடல் இழந்த சத்துக்களை ஈடு பண்ணி மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுதலை பெற வைக்கும். அதிக எரிச்சல், வலி எல்லாத்தையுமே பெண்களுக்கு வந்து குறைத்து விடக்கூடியது இந்த கொள்ளுப்பருப்பு. ஸோ கொள்ளுப்பருப்பு தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது இந்த மருத்துவ நன்மைகளை நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம டெய்லியும் அந்த கொள்ளுப்பருப்பு கிடைக்கக்கூடிய சீசனில் வந்து எடுத்துக்கலாம். பல வகையான சிறுதானியங்கள் நமது நாட்டில் அதிகம் விளைவிக்கப்பட்டு மக்களால் உண்ணப்படுது. அதில் மிக பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு சிறுதானியம் தான் இந்த கொள்ளுப்பருப்பு. இந்த கொள்ளுப்பருப்பு பெரும்பாலும் குதிரைகளுக்கு உணவாக கொடுக்கப்படுது அப்படின்றது பலருக்குமே தெரியும். ஏன்னா கொள்ளுப்பருப்பு குதிரைகளுக்கு உணவாக கொடுக்கப்படும் போது குதிரைகளினுடைய அந்த செயல்படக்கூடிய திறன் வந்து பன்மடங்கு அதிகரிக்கும். ஆனால் மனிதர்களுக்குமே பல வகையான ஊட்டச்சத்துக்கள் அளிக்கக்கூடியது தான் இந்த கொள்ளுப்பருப்பு. கொள்ளுப்பருப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா குறிப்பாக நமக்கு இந்த தானிய வகைகளில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கக்கூடியது கொள்ளுப்பருப்பு. எனவே நமது நாட்டினுடைய பண்டைய மருத்துவ சிகிச்சை முறையான ஆயுர்வேதத்தில் எனவே கொள்ளுப்பருப்பு வந்து தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.